வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர் மற்றும் வழக்கறிஞர் ஐயா திருமிகு CS Koteeswaran அவர்கள். சார் வணக்கம். சார்
வணக்கம். நேயர்களுக்கு அன்பு வணக்கம். கமல் அவர்களுக்கு என்ன நடக்கும்னு தெரியாது. இன்னொன்று, இண்டஸ்ட்ரியில் கமலும் விஜயும் வந்து ஒரு கமல் அவர்கள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினதெல்லாம் பார்த்துருப்போம் நம்ம கடந்த காலத்தில். அப்போது இவர்கள் யாருமே விஜய் கிட்ட போகிறது கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு ஒரு கணக்கு தெரியும், ஒரு தேர்தலில் ஒரு வியூகம், ஒரு அணுகுமுறை, எவ்வளோ வாக்கு சதவீதம் தெரியும். விஜய் அவர்கள்கிட்ட இருக்கிறவங்க தான் அவங்கள மிகைப்படுத்தி பேசி கொண்டிருக்காங்க. ஆதவர்ஜுனா அந்த வேலையை வந்து எடுத்து 26% சொல்கிறார். எந்த எலெக்ஷன் கமிஷனில் இல்லை எந்த வாக்கு சீட்டில் அது ப்ரூவ் ஆச்சு? இல்லை கணிக்கப்படுது, எங்களுக்கு இருக்கிறது, நாங்கள் எடுத்த சர்வே அப்படின்னு கூட அவர் சொல்கிறதில்ல. எங்களுக்கு 26% இருக்குங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறார். அப்போ அதெல்லாமே வந்து இப்போது நமக்கு சந்தேகத்தை தானே ஏற்படுத்துது. அப்போ என்னென்னா ஒரு இன்னொரு மக்கள் நல கூட்டணியை உருவாக்க தயார் பண்ணுறாரு. அப்படி ஒரு மக்கள் நல கூட்டணி மாதிரி ஒரு மூன்றாவது ஒரு பெரிய அணி உருவாச்சுன்னா கண்டிப்பாக அவர் வேலை பார்க்குறது திமுக கூட கிடையாது. அவர் வேலை பார்க்குறது ஐயா உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சர் ஆகணுன்றது தான் ஆதவர்ஜுனா வேலை பார்க்குறது. இப்போ தோக்கடிச்சிட்டாரு, தோற்று போயிடுச்சு தவெக, விஜய் நம்பி போனேன், இதாகிட்டேன், நான் அதனால் திருப்பி தாய் கழகத்துக்கே போகிறேன், நான் பேசினதெல்லாம் தப்பு, நான் பாவ மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இதுவும் அவரே டைலாக் தான், புதுசாலாம் நான் எதுவும் சொல்லலை. ஆதவர்ஜுனா என்னெல்லாம் பேசியிருக்காரோ அதே திருப்பி இன்னொரு வாட்டி பேச வேண்டியதுதான். பேசிட்டு அன்னைக்கு ஒரு பேச்சு இல்லை, இன்றைக்கி ஒரு பேச்சு இல்லைங்க. நான் வந்து அன்னைக்கு தேதியில் எனக்கு திமுக பண்ண தப்பாக இருந்தது, ஒரு மாற்றம் சொன்னார் விஜய், அதனால விஜய் நம்பி போனேன். அப்புறம் தான் தெரியுது என்னோட தாய் கழகம் திமுக எவ்வளவு தேவலாம், அதனால் இப்படி ஒரு கட்சியில் இருக்கிறத விட நான் திமுகக்கே திருப்பி வந்துட்டுன்னு கூட வந்துடலாம். இல்லை விசிகால போய் சேர்ந்துட்டு கூட சமூக நீதி அங்கே சரியாக கிடைக்கல, இங்கே தான் சமூக நீதி வந்து கொழுந்து விட்டு எரியுது, ஆனால் இந்த கொழுந்து விட்டு எரியிற இடத்துல தான் நான் வந்து பெரியாரையும் அம்பேத்கரோட புகழை நான் பெருசாக பரப்பணும்னு சொல்லிட்டு நான் திருப்பி அண்ணன் திருமாவோட பலத்தை வலு சேர்க்கிறதுக்கு தாய் சிறுத்தை கிட்ட குட்டி சிறுத்தை பகிரங்க மன்னிப்பு கேட்டு இணைஞ்சிக்கிச்சு அப்படின்னு ஒரு அறிக்கை கூட விடுவார். ஆனால் அரசியலில் சாதாரணம். அதனால் இவர்களோட மனநிலை என்ன, இவர்கள் உள்ள என்ன நினைக்கிறாங்க, என்ன பண்ண போகிறாங்கன்றது நம்ம வேடிக்கை பார்க்கணும். பட் ஒருவேளை மூன்றாவது பெரிய அணியாக அமைச்சிட்டு அவர் தனியாக கலங்கான்றாருன்னா எஸ், அவரோட மைத்துனர் சொல்கிறது 100% உண்மை. அதான் அங்கே தான் போய் நிற்கும். அது நீங்கள் என்ன வேணால் சொல்லலாம். ஒரே தேர்தலில் வந்து நாங்கள் படம் தான் எடுக்க முடியும். ஒரே தேர்தலில் முதலமைச்சராக விஜய் அவர்கள் வர்றது வந்து ஒரு 200 கோடி ரூபா போட்டு படம் எடுக்கலாம், ஒரே பாட்டில்.
ஒரே பாட்டில் பணக்காரர் மாதிரி ஒரே பாட்டில்.
அது மாதிரி நீங்கள் படம் எடுக்கலாம், சர்க்கார் படம் மாதிரி எடுக்கலாம். மற்றபடி ஏங்க சர்க்கார் படத்தில் ஒத்த ஓட்டுக்கு ஒரு புரட்சி கிரட்சின்லாம் காட்சி வச்சிங்களா? இப்போ எஸ்ஐஆர் போகுது, எவ்வளோ லட்சக்கணக்கான ஓட்டு, 20% ஓட்டு சென்னையில் வந்து நிறைய பேர் இடத்துல இல்லை, வேறு வெளியூர் போயிருக்காங்க, அங்கேயும் ஓட்டு இருக்குது இங்கேயும் ஓட்டு இருக்குது. அதனால் சில சர்ச்சைகள் பிரச்சனைகள்லாம் ஓடிட்டு இருக்கு. எங்கே சர்க்கார் படத்தில் நடித்த விஜய் எங்கே அந்த ஒத்த ஓட்டு அவர் ஓட்டுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்தாரு. மக்கள் ஓட்டு இங்கே பிரச்சனையில் இருக்கா இல்லையா, இல்லை இது அபாண்டமான பழியா, தேவையில்லாமல் பயப்படுறாங்களா, இல்லை உண்மையிலே பயப்படணுமா? மக்களுக்கு ஒரு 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 பதட்டம் இருக்கு இல்லையா, அதை யார் செலிவு பண்ண? ஒரு உச்சக்கட்ட நடிகர் அவர் வந்து இதை பார்த்துட்டு இல்லை இல்லை நம்ம நிர்வாகிகள் வேலை செய்கிறாங்க, நீங்கள் எதை பற்றியும் பயப்படாதீங்க, உங்கள் ஓட்டு உறுதி செய்யப்படும்.
ரெண்டு இடத்துல இருந்தால் நீங்களே சொல்லிட்டு நீங்களே நீக்கிறீங்க. ஒரு இடமா இருந்தால் அது உறுதி செய்யப்படும். தவெக அதுக்கு உறுதி, நம்மளோட தவெக தொண்டர்கள்லாம் வந்து பிஎல்ஓ கூட சேர்ந்து போவாங்க அப்படின்னு இணைச்சிக்கலாம் இல்லையா?
நீக்கப்பட்டவங்களாம் சந்தேகம் இருந்தால் பனையூர் வந்து கூட என்னை பார்த்துட்டு போ.
பனையூர் கூட என்னை வந்து பார்த்துட்டு போங்க. எவ்வளோ பேருன்னு வருது பனையூருக்கே, இவர் பார்த்துருவார் அப்படியே. நீங்கள் பாருங்க, அவங்கள விட மோசமாக இருக்கிறீங்க நீங்கள் நிறைய ஆளு. அது என்னன்னா அவங்க பண்ணக்கூடிய அரசியல் தன்மை அப்படி இருக்கு. யாராக இருந்தாலும் பனையூர் வாங்க. சரி, இப்போ நாளைக்கு ஆட்சிக்கு வந்துட்டார் இவர், முதலமைச்சர் ஆயிட்டாரு, சட்டமன்ற கூட்டத்தொடர்லாம் எங்கே நடக்கும்? அதுவும் பனையூர் தானா? இல்லை அது பக்கத்தில் எதாவது ரிசார்ட்டில் நடக்குமா? பட்ஜெட் மீட்டிங்லாம் தெரில. அவரோட
இல்லை, கலைஞர் ஒன்று இங்கே கட்டும்போது அவர் ஈசிஆரில் ஒன்று கட்டக்கூடாதா அப்படின்னு.
புத்தி கூர்மை அதிகமாக இருக்கும், நீங்கள் என்ன வேணால் பேசுவீங்க, கேட்கலாம், அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. மூளைன்றது மண்டைக்குள்ளே கொஞ்சமாக இருந்தால் அது ரைட்டு, அதிகமாக இருந்தால் கொழுப்பு சொல்லுவாங்க அதை. அந்த மாதிரி கொழுப்பு எடுத்துகிட்டு பேசுகிறவங்ககிட்ட நீங்கள் ஒன்றும் பேச முடியாது. தலைமைச் செயலகம் எங்கே இருக்கணுமோ அது அங்கே தான் இருக்கணும். அதை எடுத்துகிட்டு போய் ஈசிஆரில் கட்டுறேன், அங்கே கட்டுறேன் அப்படி. அதாவது சீஃப் மினிஸ்டர் ஆஃப் இந்தியான்னு ஒரு பதவியை கொடுத்துட்டதுக்கு பிறகு எதுவுமே சாத்தியம். கடலுக்குள்ளே எடுத்துகிட்டு போய், கடலுக்குள்ளே கூட எடுத்துகிட்டு போய் கட்டலாம்.
இப்போ 2026 தேர்தலில் திமுக அதிமுகங்கிறத தாண்டி ஆன்டி எடப்பாடி ஃப்ரண்ட்னு ஒன்று அமைதான்னு ஒரு கேள்வி உருவாகிட்டு இருக்கு.
இல்லை, உருவாகலை, ஆல்ரெடி அது ரொம்ப நாளாக ஓடிக்கிட்டு இருக்கு.
ஓ,
உள்ளே இருந்தே புகஞ்சிக்கிட்டு இருந்தது. இப்போ வெளியில் வந்து, அதாவது பிஜேபி சொல்லி தான் நான் செய்தேன், அவர்கள் என்னை கூப்பிட்டார்கள், 6 பேர் சென்றோம், அங்கே சில பல காரமான விவாதங்கள் பேசப்பட்டது, நாகரிகம் கருதினா அது சில நாடறியும், நாட்டு மக்கள் அறியும், இப்படி பேசிக்கிட்டு.
நாடே அறிஞ்சது அப்புறம்
ஆனால் நம்மக்கிட்ட சொல்ல மாட்டார் செங்கோட்டையன் அவர்கள், நம்மக்கிட்ட சொல்ல மாட்டார். இஎம்ஐ கட்டுற மாதிரி என்ன பண்ணுவார், கண்டென்ட் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுப்பார். அவரோட நோக்கம் என்ன? திமுக வீட்டுக்கு அனுப்பணுமா, இல்லை பாஜக எதிர்த்து அரசியல் பண்ணணுமா, இல்லை தவெக முதலமைச்சரில் உட்காரணுமா? அதெல்லாம் கிடையாது. எடப்பாடி பழனிசாமியை வீழ்த்தணும். அதாவது நாட்டில் ஒரு சைடு வந்து பிஜேபி எதிர்ப்புன்னு ஒரு அரசியல் இருக்குது, அதிமுக எதிர்ப்புன்னு ஒரு அரசியல் இருக்குது, எடப்பாடி எதிர்ப்பு அரசியல்னு ஒன்று 2026 புதுசாக ஒரு குரூப் கொண்டு வந்திருக்காங்க. அது இது வந்து கண்டிப்பாக ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி நீங்கள் கேட்டது. எடப்பாடி எதிர்ப்பு அரசியல் அப்படின்னா அதுக்கு ஒரு அணி, அதுதான் அநேகமாக 5வது அணியாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் சேர்ற மாதிரி இல்லை யார் கூடயும். அப்போ 5வது அணினா எடப்பாடி எதிர்ப்பு அணி அப்படின்போது மக்கள் வந்து யோசிப்பாங்க, அவர் ஆட்சியில் இல்லையாப்பா, அவர் மத்தியிலையும் இல்லை மாநிலத்திலையும், அவர் எதுக்குப்பா எதிர்க்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி கூட வரும். அதெல்லாம் இல்லை, அவரை எதிர்க்கணும். அப்போ நீங்கள் என்னப்பா பண்ண போகிறீங்க? ஆதவர்ஜுனா என்ன உதவி பண்ணுறாப்புல, இப்போ நான் பண்ணுறேன் பாரு உதவி. ஆதவர்ஜுனா போய் 3வது மக்கள் நல கூட்டணி அமைத்து வாக்குகளை பிரித்து திமுகவுக்கு உதவணும் அப்படின்னு அவரோட சொந்த உறவினர் சொல்கிறாரு. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அதெல்லாம் அது அது வந்து இங்கேருந்து போய் அங்கே போய் பண்ண, அதெல்லாம் நாங்கள் நேராகவே பண்ணுறோம், நீங்கள் ஜெயிக்கணும் ஏசமா, அவ்வளோதான். ஓபிஎஸ் வந்து பார்த்தாரா அவங்கள, நீ இங்கே இப்போ என்ன பண்ணுறன்னு ஒண்டி பாருங்கள். டிடிவி, ஓபிஎஸ், சசிகலா அவர்கள் பாவம் இந்த அளவுக்குலாம் அவங்க சிந்திப்பாங்களான்னு தெரியல. இவர்கள் ஒரு படி மேலே போய் செங்கோட்டையன் போன்றவர்களாம் இன்னும் பல படி மேலே போய் அவங்களோட ஒரே புள்ளி அதுதாங்க, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தோக்கணும்.
அவரு டேய் நான் ஆல்ரெடி பலவீனமாக தான் இருக்கேன், உங்களால் தான் பலவீனமான தனியாக போகலான்னு முயற்சி பண்ணாலும் அவங்க விட மாட்டாங்க. இந்த நண்டு கதை தான். ஒரு நண்டை வந்து மேலே வந்து இந்த கூடையை விட்டு ஏறி தப்பிச்சு போகிறதுக்கு விட மாட்டாங்க. பிஜேபியால் பாதிக்கப்பட்டிருக்கோம், அதனால் நீங்கள் ஏன் பிஜேபி கூடவே இருக்கணும், நீ இப்படி இருந்தால் தான் பிஜேபி நாளைக்கு எதிர்க்க மாட்டீங்க. அவங்க ஏதாவது எடப்பாடி பழனிசாமி நிறைய நேரத்தில் கண்டிப்பாக யோசிக்கக்கூடிய தன்மை படைத்தவர். அதாவது எந்த யோசிப்புனா அரசியலில் என்ன கணக்கு. இங்கே ஒரு ஒரு சாதாரண ஒரு ஆள், யாருக்குமே தெரியாத ஒரு ஆள், அதிமுகன்ற ஒரு பெரிய கட்சிக்கு வந்து பொதுச் செயலாளர் ஆவறதுன்றது வந்து சூழ்நிலை, காலம், வாய்ப்பு எல்லாம் சொன்னாலும் அந்த அந்த நிலைக்கு தன்னை வந்து தயார்படுத்தி இருந்தால் தான் அது வர முடியும்.
பொறுப்பேற்ற நாளிலிருந்து கவுண்ட் டவுன் போட்டாங்க.
குறிப்பிட்ட நாள் அதாவது ஆட்சியில் உக்காந்தா எண்ணிக்கை அடுத்த வாரம் கவுந்துரும், 3 மாதத்தில் கவுந்துரும், 4 மாதம் 8 அமாவாசை ஆகி போச்சு, எல்லாம் தாண்டி நின்ட்டார்.
இன்னொரு 12 அமாவாசை, 8 அமாவாசை
பொதுச் செயலராக போட்டோம்னா இது நிற்காது, நிலைக்காது, நீடிக்காதுன்னா அவர் ஃபெவிக்காலு, பிடிலைட்டு, வேம்காலு அப்படின்ற மாதிரி கட்டையை போட்டு ஒட்டி கிட்டி பூசி கீசி அதை வச்சுக்கிட்டு இருக்காரு. அதனால் அவர்கிட்ட இருந்து எப்படின்னா அதை பிடுங்கணும். அதற்கு தான் வந்து அதற்கு ஒரு ஆள் ஃபஸ்ட்டு போனார், ஒருத்தர் போய் ஒரு சவுண்டு கொடுத்தாரு, பத்தலை. அப்புறம் 2 பேராக போய் ஒரு சவுண்டு கொடுத்தாங்க, பத்தலை. அப்புறம் 3 பேராக போனாங்க. இப்போ செங்கோட்டையன் வேறு 4 பேராக வந்திருக்கிறாங்க. அந்த மாதிரி அவங்க திருப்பி திருப்பி கஜினி முகமது அவங்களும் படையெடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ நம்ம வந்து மோடி எதிர்த்து இப்போ மக்களுக்கு பாருங்கள் ஒரே குழப்பமாக இருக்கும். விஜய் நல்லா தான் ஸ்டண்ட்டெல்லாம் பண்ணுறாரு, நல்லா டான்ஸ் ஆடுறாரு, பாட்டு ஜிமிக்கி கமல் பாட்டெல்லாம் அழகாக இருக்குது, ஆனால் வந்து மக்களையே வந்து சந்திக்க மாட்டுறாரு, அப்போ இவருக்கு ஓட்டு போடலாமா வேணாமா அப்படின்னு ஒரு சிந்தனை. ஒரு சிலர் விஜய் என்ன ஆயிட்டாருங்க, முதலமைச்சராக ஆயிட்டாரு, நீங்கள் தேர்தல் வைக்க வேண்டியதான் பாக்கி, இல்லைப்பா எம்எல்ஏலாம் அதெல்லாம் வேணாங்க, விஜய் அண்ணா தான் 210 நாள்லேயும் விஜய் அண்ணா நின்றுவார், இல்லைப்பா அப்படி நிற்க முடியாதுப்பா, எங்க சொல்லிட்டார்ல அண்ணன், மதுரை மேற்கு மத்தி மேலூர் சொல்ல நீங்கள் பார்க்கலையா இப்படிலாம் பேசுகிறாங்க ஒரு சில தம்பி.
அறிவிக்கிறது மட்டும்தான்.
இல்லைப்பா அப்படிலாம் நிற்க முடியாது, ஏங்க நீங்கள் திமுக தானே, இப்படி போயிடுவாங்க அடுத்து, ஓகேங்களா? இது இப்படி இருக்கிறாங்க கொஞ்சம் பேர். சரி அண்ணா அடுத்த நாம் தமிழர் அண்ணனுக்கு வருவோன்னா, அண்ணா என்னதானே பிரச்சனை, நீங்களும் ஜெயிக்க மாட்டேன்றீங்க, கூட இருக்கிற தம்பிங்களையும் ஜெயிக்க வர மாட்டேறீங்க, ஏதோ கூட்டணி கிட்டணி வச்சு கரை சேர்த்து விட்டீங்கன்னா ஒரு 4 பேர் எம்எல்ஏவை இங்கே பேசுகிறத சட்டமன்றத்தில் பேசினா நாட்டு மக்களுக்கு இன்னும் நல்லா தெரியும், கட்சி வளரும்னா அதெல்லாம் கிடையாது, நான் தனித்தே தான் செல்வேன், இப்படியே தான் போவேன் அப்படின்னு அவர் ஒரு சைடு இருக்கிறாரு. அப்போது வாக்காளர்களுக்கு என்னடா திருப்பி 8% போடுவோம், 10% போடுவோம், அந்த 10%லையும் ஏதோ ஒரு சதவீதம் கூடும் தான் நான் பார்க்குறேன். கூடுனாலும் இல்லை குறைஞ்சாலும் அதனால் பெரிய மாற்றம் வருமான்றது ஒரு கேள்விக்குறி.
ஏன்னா அவர்கிட்ட இருந்து மைக்ரேட் ஆகி விஜய் பக்கம் போன சிலர் அங்கே அகாமடேட் பண்ண முடியல, இல்லை சமாளிக்க முடியல, ஒரு நாள் மண் அரசியல் மழை அரசியல்னு பேசிட்டு நிற்க முடியலன்னு ஒரு ஃபேக்ஷன் திரும்ப வருதுன்னு ஒரு சில பார்வைகள் இருக்கு.
ஆமாம், இல்லை அதாவதுங்க அரசியல்வாதி அணுகுமுறையில் இருக்கணும். ஒரு அண்ணனை வந்து போய் பார்க்கணும், நல்லது கெட்டது பேசணுன்ற மாதிரி இருந்தால் தான் அரசியல்வாதி ஆளுமைக்கு அழகு. அது இல்லைன்னா அந்த கட்சியில் இருந்து என்ன, இல்லாட்டி என்ன? வெறும் நீங்கள் ஒரு ரசிகரை பிடிக்குதுன்னா உண்மையிலே உங்களுக்கு விஜய் அவர்கள் மீது அதீத காதல் இருக்குமே ஆனால் நீங்கள் தேர்தலில் தோக்கடிச்சிட்டிங்கன்னா அவர் திருப்பி படத்துக்கே போயிடுவார். உங்களுக்கு விஜய் அண்ணாவை ஹீரோ பார்க்கறது ஒரு சில குரூப் இருப்பாங்க.
ஒரு சிலர் அரசியல்வாதியாக பார்க்கணும், அவர் அரசியல்வாதியாக மாற மாட்டேங்கிறாரு. நீங்கள் அவரை ஹீரோவாகவே தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ரெண்டும் வேறு வேறு துருவங்கள்.
அவர் அரசியலுக்கும் ஹீரோவாக தான் வருவாருன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம், அரசியலுக்கும் ஹீரோவாக தான் வருவார். அப்போ ஸ்க்ரீன் பிளே, காட்சி, அதாவது எப்படின்னா ஸ்டண்ட்டில் வச்சு சண்டை போடுற மாதிரி அரசியலில் சண்டை போடணுன்ற மாதிரி எதிர்பார்க்குறாரு. அதாவது ரெண்டாவது. மூன்றாவது இது அதிமுக. இதுதான் இருக்கிறதுலே நகைச்சுவைக்கு உள்ளானது. அதாவது நான் எதிர்க்க நினைக்கிறது திமுகவை, இப்படி எதிர்க்கு இப்படி பார்த்துக்கிட்டு இப்படி லைட்டாக திரும்பி பார்த்தா என்ன எதிர்க்க ஒரு குரூப்பே இருக்கீங்க. என்னப்பா உங்களுக்கு வேணும்? எதிர்க்கிறோம். யாரை? திமுகவை. பார்த்தா அப்படி தெரியலையே. இல்லை, திமுகன்னு நாங்கள் சொல்லுவோம், ஆனால் எதிர்க்கிறது உன்னதான். நீ தோற்று போனோம், நீ வரக்கூடாது, நீ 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 மண்ணள்ளி போனோம், சின்ன இதாக போனோம் அப்படின்ற மாதிரி ஓப்பனாக பேச ஆரம்பிச்சிட்டாங்களே. இப்போ என்ன இருக்கு தேர்தல் ஆணையத்துக்கு?
250 பக்க கடிதம் எழுதுறதுக்கு என்ன சார் இருக்கு தேர்தல் ஆணையத்துக்கு? எனக்கு
அதாவது ஃபர்ஸ்ட் கடிதம்லாம் பரவாயில்ல, கடிதாசி எழுதுறதே வாழ்க்கையாகி போச்சு நிறைய பேருக்கு.
வேலிடான பாயிண்ட்
ஒன்று கோர்ட்டுக்கு அது போய் தட்டுறது, அங்கே ஏதோ வழக்குகள் கம்மியாக இருக்கிற மாதிரி. இல்லை தேர்தல் ஆணையத்துக்கிட்ட போயிட்டு இலையை கொஞ்சம் திருப்பி கொடுங்க, எப்போ நீங்கள் தானேப்பா கையெழுத்து போட்டு ஒத்துமையாக வாங்கிட்டு போனீங்க. இல்லை இல்லை, அது அப்போ இப்போ வந்து எடப்பாடி வந்து சேர் கொடுக்க மாட்டேன்ட்டாரு.
இப்போ
அவர் கொடுத்த சேரை நீங்கள் என்ன பண்ணிருக்கணும், அதை வந்து கூடவே இருந்து இன்னைக்கு இருக்கிற நிலைப்பாடை வேற. எடப்பாடி பழனிசாமி நாகரிகமாக தானே வச்சுருந்தாரு. ஓபிஎஸ் அவர்களை நீக்கினது யார்? சசிகலா அவர்களும் டிடிவி தினகரனும். அந்த ஓபிஎஸ்க்கு திருப்பி ஒரு வாய்ப்பு கிடைச்சிது அதிமுகவில் சேர்றது. இபிஎஸ் அவரோட சூழ்நிலைக்கும் அவரோட சுயநலத்துக்கும் சேர்த்துக்கிட்டார். ரைட்டா, முடிஞ்சிச்சு. அப்போ ஒரு சில பிரச்சனை வரும்போது யார் இதில் வல்லவர், யார் இதில் பெரியவர்னு அவங்களுக்குள்ள சண்டை ஆகி போச்சு. தோக்குறவங்க என்ன பண்ணிருக்கணும், சரிப்பா இன்னும் போ நம்பர் 1. இன்னைக்கு சொல்கிறீங்கல்ல, நான் எந்த வித கண்டிஷன்ஸும் போடலை, நான் வந்து அப்படியே ஏற்றுக்கிறேன். இன்னைக்கு சொல்கிறத இந்த புத்தி கூர்மையோ இல்லை இந்த சிந்தனையோ ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி அன்னைக்கு யோசிச்சிருந்தா, நம்ம ஒவ்வொருத்தரோட பலம் பலவீனம் அவங்க அவங்களுக்கு தெரியுங்க. அரசியலில் நீங்கள் என்றைக்குமே மொதல் நம்பரில் தனியாக சுயமாக சண்டை போட்டு உக்காந்ததே இல்லை. விஸ்வாசத்துக்கு அடையாளமாக ஒருத்தர் வந்து இப்போ கடையை இருக்கிறாரு, ஆனால் ஃபோன் வருது, ஒரு ஃபோன் வந்துச்சு, வீட்டு வரலாம் போயிட்டு வந்துடுறேன், இல்லை வந்து போய் சுகர் செக் பண்ண வந்துடுறேன், இல்லை போயிட்டு சாப்பிட்டு வந்துடுறேன்னு போகும்போது கடையை உங்ககிட்ட கொடுத்துட்டு போவாங்க. அந்த கடைக்காரர் திருப்பி வந்தோடனே நீங்கள் என்ன பண்ணோம், இல்லை அரை மணி நேரம் கல்லால் உட்காந்துட்டேன் நல்லா இருக்கு, நானே இருக்கிறேன்னா விடுவாரா கடைக்காரரு? அது மாதிரி தான் ஆச்சு. ரைட்டுங்களா? அதில் ஓபிஎஸ் வந்து வந்து கொடுத்தாங்கன்னா என்ன, இபிஎஸ் ஒரு ஸ்டண்ட்டு போய் ஆக்சுவலாக நானும் யோசிச்சு பார்த்தேன், கடை வந்து அம்மாவோட கடை, அம்மா வந்து உங்ககிட்ட கொடுக்கல, உங்களை வாரிசை சொல்லலை, நீங்கள் என்ன உட்கார வச்சிங்க, நல்லா தானே இருக்குது, நானே இருந்துக்கிறேன்னு இருந்துட்டாரு. அப்போ அந்த இடத்துலயே வந்து is a politician, has proven. பாலிடிக்ஸில் வந்து நாரம நேயம், மனித நேயம், நீதி கீதி நான் பேசலாம், நான் பத்திரிகையாளர், நான் அப்படி தான் பேசணும். எடப்பாடி பழனிசாமி அதெல்லாம் பண்ணணும்னு என்ன இருக்குது? அவரும் ஒரு அரசியல்வாதி, அரசியல் பண்ணாங்க, இவங்க அரசியல் பண்ணாங்க, அவங்க அரசியல் பண்ணாங்க. ஓபிஎஸ் அவர்களே அந்த சேர்லேருந்து தூக்குனது சரின்னா, டிடிவி தினகரன் அவர்களையும் வெங்கடேஷையும் அந்த சேர்லேருந்து தூக்கணுதும் சரிதான். வலி எது வெல்லும் அரசியல், அவ்வளோதான். அப்போ இவர் தூக்கி போட்டார். இப்போ என்ன பண்ணிட்டாங்க, தோத்தவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து எடப்பாடி எதிர்ப்பு அணி அப்படின்னு அது ஒரு அணி.
இந்த எடப்பாடி எதிர்ப்பணிக்கு வெளியிலிருந்த ஆதரவை அண்ணாமலை கொடுத்து கொண்டு இருக்கிறாரான்னு ஒரு கேள்வி இருக்கு.
இல்லை, அது நீங்கள் கேட்கலாம் வேணாம், அப்படி தான் இருக்குது. போகிற ரூட் அப்படி தான் தெரியுது. அதாவது எப்படி ஆதவர்ஜுனை வந்து நீங்கள் வந்து பேசுறது ஒன்றா இருக்கும், செய்யறது வேறையாக இருக்கும். முருகன் இருக்கார், இருக்கிற இடம் தெரியுதா? அண்ணாமலை இருக்கிறார், ஒவ்வொரு நாளும் சர்ச்சை. வானதி ஸ்ரீனிவாசன் சட்டமன்ற உறுப்பினர், இவரோட முன்னாடி இருந்த தலைவர். இன்னைக்கு தேதியில் அண்ணாமலைக்கு பதவி இல்லை, ஆனால் வானதி ஸ்ரீனிவாசனுக்கு பதவி இருக்குது. தமிழிசை சவுந்தரராஜன் நிறைய தேர்தலில் நின்று இருக்கிறாங்க, கவர்னராக இருந்தாங்க. இவங்களுக்கெல்லாம் முன்னாடி அரசியலில் வந்தவங்க. அவங்களால எதனா விமர்சனம் ஒரு பேசுபொருள் இருக்கா? சிபி ராதாகிருஷ்ணன் இருந்தார், அவர் பாட்டுன்னு இருந்தார் கோயம்புத்தூரில். இதோ இன்னைக்கு துணை ஜனாதிபதியாக போய் உட்காந்துட்டார். பொன் ராதாகிருஷ்ணன், எச் ராஜா, இவங்களா யாருன்னா எதனா சண்டை போடுறாங்களா? இல்லை எதனா சவுண்டு வருதா? இப்போ அண்ணாமலை மீது வருது, சர்ச்சை மீது சர்ச்சை வருது. ஃபேக்ட்ரி இது கம்பெனி தொடங்கியிருக்காருன்றாங்க, ரியல் எஸ்டேட்டுன்றாங்க, லேண்டு ரெஜிஸ்ட்ரேஷன் டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் இவருக்கு பண்ணி கொடுத்துருக்குறாங்க திமுகலான்றாங்க. அதெல்லாம் வந்து
அந்த ஃபைல்ஸ் எல்லாம் சொந்த கட்சிக்காரங்களே வெளியிடுறாங்கிறது
அதாவது என்னன்னா, இவர் வந்து டிஎம்கே ஃபைல்ஸ் 2 வெளியிடுவேன்னு சொல்லியிருந்தாரு, அந்த ஃபைல்ஸ் வரல. அதுக்கப்புறம் ஏடிஎம்கே ஃபைல்ஸ் வெளியிடுவேன்னாரு, அந்த ஃபைலும் வரல. ஆனால் அண்ணாமலை ஃபைல்ஸ் வந்துகிட்டு இருக்கு இப்போ. இதை பற்றி பேசினாலும் அண்ணாமலை எப்படி தெரியுமா, அந்த விஜய் அவர்களை எப்படி கண்மூடித்தனமாக அதை ஃபாலோ பண்ணுறதுக்கு ஒரு குரூப் இருக்கிறாங்களோ, அதில் ஒரு அளவுக்கு ஒரு சதவீதம் அண்ணாமலைக்கும் இருக்குது.
1.9 கிலோமீட்டர்ஸ் நீந்தி இருக்கார் சார். அவர் தான் அடுத்த முதலமைச்சர், அடுத்த
அயன்மேனு, அதுக்கப்புறம் ஹாலோ மேனு. ஆக்சுவலாக அவர் அயன்மேன் இல்லை, ஹாலோ மேன். ஹாலோ மேன் படம் பார்த்துருப்பீங்களான்னு தெரியல. யாருக்குமே தெரியாமல் ஒரு உடை மாதிரி ஒன்று போட்டுக்கிட்டு பதவி சுகங்கள்லாம் அனுபவிக்கணுன்ற மாதிரி கிட்டத்தட்ட அவர் அந்த மாதிரி ஒரு நிலைக்கு தான் இருக்கார். ஒரு உண்மையான காரியகர்த்தா, ஒரு ஆர்எஸ்எஸ்ல இருக்கிறவங்களுக்கு என்ன, தன்னை விட அவங்க சார்ந்த நிறுவனம் பெருசுன்னு நினைக்கக்கூடியவர் தான் ஆர்எஸ்எஸ் அமைப்பு சார்ந்தவங்க.
அமைப்பு பெருசு.
திகவும் கிட்டத்தட்ட அப்படிதான். பொதுவாக இந்த மாதிரி திங்க் டேங்க்ல இருக்கவங்களுக்குலாம் பதவி சுகம் என்பதோ பதவி என்பதோ அரசியல் என்பதை தாண்டி அந்த கொள்கை தான் முக்கியமாக இருக்கும். ஆனால் இவர் நிறைய பிரச்சனைக்கு காரணம் அண்ணாமலை தான். இதெல்லாம் தெரியும் எடப்பாடி பழனிசாமிக்கு. அதனால தான் பதவி போச்சு. இப்போது இபிஎஸ் வந்துட்டு சும்மா ஒன்றும் அந்த பொதுச் செயலாளர் பதவியில் உட்காந்துல, நிறைய பேரை போட்டு தள்ளிட்டு தான் உட்காந்துருக்காரு. பத்தாவதுக்கு பிஜேபிலையுமே அண்ணாமலை மாற்றுனதுக்கு அவர் அந்த அண்ணாமலை மாற்றுறதுக்கு அப்புறம் தான் கூட்டணி வருது. அதுக்கு முன்னாடி கூட்டணி இல்லையே. இப்போ கூட அண்ணாமலை இதற்கு பிறகு எதனா பண்ணிக்கிட்டு இருந்தா அப்படின்னா இபிஎஸ் அவர்களுக்கு அண்ணாமலை காரணம் காட்டி இன்னொரு வாட்டி கூட்டணி விட்டு வெளியில போகிறது கூட ஒரு வாய்ப்பு வரும். ஒருவேளை திடீர்னு லாஸ்ட்ல விஜய் சொல்றாரு, அங்கிள் அங்கிள் என்னெல்லாம் பாட்டு பாட சொன்னாப்புல ஆதவு அவர் சொல்லி தான் நான் பாடினேன், கடைசியில் பார்த்தா உண்மையிலே அங்கிளாக இருக்கிறாரு, அவங்களுக்கு வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குது, இது வந்து இது ப்ரோ, அதனால் வந்து எடப்பாடி வந்து நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணீங்க, நான் அங்கே வந்துடுறேன் ப்ரோ அப்படி இப்படின்னு போகிறாருன்னா, சரி ப்ரோ என்ன பிரச்சனை அப்படின்னா அந்த மோடிஜி தான் ப்ரோ பிரச்சனை, எப்பா அது பிரச்சனை இல்லைப்பா, அவங்க வந்து அவங்களோட ஆசீர்வாதம் வாங்கியிருந்தா எதுவுமே பண்ண முடியும், நீ பாட்டுன்னு உன் இஷ்டத்துக்கு பண்ண முடியாது. தேர்தல் ஆணையத்துக்கிட்ட சின்னம் இருக்குது, வழக்கு சிபிஐ கிட்ட இருக்குது, அதனால் நீ வந்து கொஞ்சம் கேட்டுக்கோ,
உனக்கு சின்னம் கொடுக்க வேண்டியதும் பொது சின்னமும் அவங்க கையில தான் இருக்கு.
அவங்க கையில் தான் இருக்குது.
என்னையும் வச்சு தாவா வச்சிருக்காங்க.
என்னையும் அப்படி தான் பண்ணாங்க, என்னையுமே அப்படி தான் நடுவில் கொஞ்ச நாள் ரெட்டையிலே பிடுங்கி வச்சுக்கினாங்க, அப்புறமா கஷ்டப்பட்டு போராடி தான் பிடுங்கினேன். அதனால் நீ அதை பார்த்துட்டு ஓகே சொன்னாங்கன்னா நீ வந்து அதாவது எல்லாம் சொல்கிறாங்க என்னென்ன, விஜய் வந்து ஒத்துக்கிறாரா, விஜய் முடிவெடுப்பார், கிடையவே கிடையாது. அதெல்லாம் அப்போது கரூருக்கு முன், கரூருக்கு பின் பாரதிய ஜனதா கட்சி முடிவு பண்ணும் விஜய்க்கு உண்டான அரசியல் என்ன. ஏன் அதை பாரதிய ஜனதா கட்சி முடிவு பண்ணுன்னா, விஜயால் தீர்க்கமாக இங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளை எதிர்த்து அரசியல் பண்ணக்கூடிய அந்த பக்குவமோ மனோதைரியமோ உடல் உழைப்போ இல்லை. இது என்ன பத்திரிகையாளர் இப்படி சொல்கிறாருன்னா, ஆமாம் இல்லை தான், குண்டு வெடிச்சது இல்லை நேற்று டெல்லியில், என்ன நீங்கள் எதனா கருத்து சொல்கிறீங்களா இல்லை எதனா சொல்கிறீங்களா? சரி அதை கூட விட்டுருங்க. பாரதிய ஜனதா கட்சி எதிர்த்து தவெக எதுலையாச்சும் ஒரு விஷயத்தில் சமீபமாக எதனா பேசியிருக்கா? இல்லை இனிமேல் பேசுமா? கிடையாது.
எஸ்ஐஆர் கண்டன அறிக்கையில் 8 முறை திமுகவையும் 2 முறை பாஜகவையும் பேரை சொல்லியிருக்காங்கிறத தான் கவனிக்க வேண்டியிருக்கு.
நல்லா பேரெல்லாம் நல்லா சொல்லுவாங்க. இப்போ மக்கள் பிரச்சனையை பற்றிலாம் அவங்களுக்கு ஒன்றும் அக்கறை கிடையாது. அதனால் பிஜேபி முடிவு பண்ணுவாங்க என்ன பண்ணணும் எது பண்ணணும், மக்கள் முடிவு பண்ணுவாங்க இதுக்கு எப்படி வாக்களிக்கணும் அப்படின்றது. இன்னொன்று பிஜேபி வந்து ஒரு அம்பையர் தான். அம்பையர் வந்து சும்மா அவுட்டை நாட் அவுட்டுன்னு கொடுக்க முடியும். பட் அடிச்சு ஆடுற டீம் இருந்தால் அம்பையருக்கு வேலையே கிடையாது. கிரிக்கெட்டில் மேட்ச்சு க்ளோஸாக போனால் தான் அம்பையரு.
பால் ஸ்டம்புக்கே போல,
ஒன் சைடடாக போயிடுச்சு, நாட் அவுட்லேயே அடிச்சு முடிக்கிறாங்க, இல்லை டெஸ்ட் மேட்சாக இருக்குது, இன்னிங்ஸில் ஜெயிச்சா அம்பையருக்கு என்ன வேலை இருக்குது? போயிட்டு டிஃபன் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போய் படுக்க வேண்டியது தான். அந்த மாதிரி ஆயிரம் பிஜேபியோட. பிஜேபி தமிழக கிரிக்கெட் கிரவுண்டில் அம்பையர் தான், பிளேயர் கிடையாது. நான் தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். ஆனால் நிறைய பேர் இப்போ செங்கோட்டையன்லாம் ஆடுறதை விட்டு அம்பையர் கிட்ட போய் அப்பீல் கேட்குறது ஆனவனா, அப்புறம் ஓபிஎஸ் பால் போடுறதை விட்டு திருப்பி அம்பையர் கிட்ட போய் அப்பீல் கேட்குறது.
முதல்ல பாலை போடியா
பாலை போடுறா ஒரு ஆடுங்கண்ணா, அடிங்க, பாலை போடுங்க, விளையாடுங்கன்னா அதெல்லாம் இல்லை. அம்பையர் எதனா செய்யுங்க. ஏ அம்பையர் எதனா ஆடுனா தானே செய்ய முடியும். நீ ஒரு போட்டி பொதுக்குழு போடணும், இல்லை நீ கொஞ்சம் ஒரு 10 எம்எல்ஏ வலிச்சிருக்கணும், இல்லை நீங்கள் வந்து ஒரு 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 20 மாவட்ட செயலர் கையில் வச்சிருக்கணும். அப்போ அம்பையர் என்ன பண்ணுவார்? நோ பால், இல்லை அவுட்டு, இல்லை வந்து ஃப்ரீ எல்பிடபிள்யூ ஏதோ ஒன்று கொடுப்பாரு.
எல்பிடபிள்யூ
நீங்கள் எதுவுமே பண்ணாமல் பொழுதுக்கும் உட்காந்த இடத்துலேயே வந்துக்கிட்டு அப்பீலே கேட்டுக்கிட்டு இருந்தா ஆடுறதே இல்லையே. களத்தில் எங்கே இருக்கிறாங்க அவங்க?
இன்னிங்ஸ் இதில் அவங்க ஜெயிப்பாங்கன்னு பார்த்தா நீ கூட இருந்த ஆளை வேற டீமுக்கு அனுப்பி விட்டுக்கிட்டு இருக்க.
வேற டீம் காமிச்சு விட்ருக்காங்க. ஆமாம், திடீர்னு பார்த்தா மனோஜ் பாண்டியன் காணோம். எங்கப்பா பேட்டெல்லாம் எடுத்துன்னு வரேன், இதோ பேட் எடுத்துன்னு வரேன் போகிறேன்னு பார்த்தா ஜெர்சியை மாற்றிட்டு அந்த டீம் போயிட்டார்.
அங்க
அதாவது இபிஎஸ் எதிர்க்கிறீங்க, அதெல்லாம் ரைட்டு, சந்தோஷம். செங்கோட்டையன் முன்னாடியிலேருந்து புகஞ்சது ரைட்டு. இருந்த ஒரு கோழி குஞ்சு காணோம். எங்கடா ஆல்ரெடி 5 கோழி குஞ்சு தான் வச்சுருந்தேன், ஒன்று பறந்து போச்சுன்னா எவ்வளோ பெரிய ஒரு ஒரு அப்போ அதாவது கூட இருக்கிறவங்கள மனநிலை கூட என்ன நிலையில் இருக்கிறாங்க, அவங்களோட தேவைகள் என்ன, அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கூட தெரியாத ஒரு தலைவராக தானே ஓபிஎஸ் இருக்கிறாரு.
இல்லை சார், எங்கே போகலான்னு மனோஜ் பண்ணி யோசிச்சுட்டு இருந்திருப்பாரா இருக்கும். எடப்பாடிக்கிட்டே போய் தாய் கழகத்திலேயே இல்லாமல் இல்லை அதுக்கு முன்னாடி யோசிச்சுட்டு இருந்திருப்பாரா இருக்கும். ஓபிஎஸ்ஸாக போய் திமுக தான் ஜெயிக்கும்னு மக்கள் சொல்கிறாங்கன்னு சரி நம்மளே போயிடும், தலைவரே சொல்லிட்டாப்ல, நம்ம தலைவரே
ஆமாம், கரெக்டு தானே. இப்போ நீங்கள் இருக்கிறீங்க, இப்போ நீங்கள் வந்து ஒரு நிறுவனம் பேப்பர் வச்சுருக்கீங்க, ஒரு ஏதோ ஒரு டைம்ஸு, இன்னொரு டைம்ஸ் இருக்குது, நீங்கள் எடிட்டரு, நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நம்மளும் எவ்வளோ பண்ணுறோம், ஆனால் அந்த டைம்ஸ் தான் நல்லா போகுது இல்லை, கிராஃபிக்ஸ்லாம் நல்லா இருக்குது, நம்ம ரெண்டாவது தான் போல் அப்படின்னா கீழே வேலை பார்க்குறவனா பண்ணுறான், ஆட்டோமேட்டிக்காக பேப்பரை போட்டு போய் அங்கே சேர்ந்துருவாங்க.
அங்கேயே போய் சேர்ந்துறான்.
அந்த வேலையை தானே பண்ணியிருக்காரு ஓபிஎஸ்.
இருந்தவர் அனுப்பி
மேபி ஓபிஎஸ் வந்து இதை நம்ம இப்படி நகைச்சுவாக சொல்கிறோம், மேபி ஓபிஎஸ் நாலாவது முறை பார்க்க மாட்டேன், அண்ணே மனோஜ் வந்து சொன்னாப்புல என்கிட்ட வாழ்த்துக்கள்ப்பா, போய் சேர்ப்பா, நம்ம என்னப்பா அவரு அப்படின்னு கூட அமுச்சு விட்டேன், நான் தான் சொல்லி அமுச்சு விட்டேன்.
நான் தான்
ஆதவெல்லாம் வந்து டைரெக்டாக வேலை இன்டைரக்டாக வேலை பண்ணான், டைரெக்டாகவே பண்ணுவேன். அதாவதுங்க அரசியல்வாதிகள் யார் யாரோட டச்சில் இருப்பாங்க, என்ன பேசுகிறாங்கன்னு தெரியல. பத்தாவது இவர் வேறு 3 வாட்டி போய் சந்தித்து வந்தவர். அதனால் நான் நாளை பின்ன அரசியலேருந்து ஒதுங்கினா கூட தம்பி ரவியை வந்து நீங்கள் தான் வந்து ஆளாக்கணும், இப்படி கூட ஒரு கோரிக்கை வச்சிருக்கலாம். நல்லா ஏ பி பி சிசிலாம் பார்லிமெண்ட்டில் போய் பயங்கரமாக பேசுவாப்புல தம்பி. மோடி எதிர்க்க சொன்னீங்கன்னா அதை, பட் அது வந்து கொஞ்சம் கொஞ்சம் பம்புவாப்புல இருக்கு.
லெட்டர்ல என்னமோ மோடி படம் இருக்கா என்னன்னு தெரியல.
அது வந்து கொஞ்சம் லைட்டாக பயப்படுவாப்புலனா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம அண்ணா படத்தெல்லாம் வச்சு பெரியார் கொள்கையெல்லாம் நம்ம போட்டு திணிச்சு
நீங்க எடப்பாடியை திட்டுற சிலபஸை கொடுத்தீங்கன்னா அதை நல்லா செஞ்சு பார்ப்போம்.
கொடுத்துட்டீங்கன்னா அதில் அந்த மோடின்றத வார்த்தை வந்து எடுத்து நீங்கள் போட்டீங்கன்னா நல்லா பண்ணுவாப்புல தம்பி. ஒரு வாட்டி எம்பியா வேறு ஜெயிக்க வச்சிருக்க கஷ்டப்பட்டு, நான் தோத்தாலும் பரவாயில்ல என் பையன் தோக்கக்கூடாதுன்னு கஷ்டப்பட்டேனே தங்க.
தங்க தமிழ் செல்வனை கேட்டு பாருங்க, என்னென்ன வேலை பார்த்து ஜெயிக்க வச்சோம்னு.
ஆமாம், கேட்டு பாருங்க என்னென்ன வேலை பார்த்தா சொல்லுவாப்புல. அதனால் பார்த்து அப்படி நான் என்ன சொல்கிறேன், வேற என்ன பேச முடியும்?
போலாம்
போயிட்டு அங்கே போயிட்டு பாரத ரத்னா வந்து ஐயா முத்துராமலிங்க தேவருக்கு வாங்கி கொடு நான் கேட்க முடியும்? இல்லை இவரு போய் கேட்டால் மோடி கொடுத்துருவாரா? மோடி அவங்களுக்கு வேண்டப்பட்டவங்க கேட்டால் தான் கொடுக்க போறாரு. இப்போ நீங்கள் ஆட்சியில் இருக்கும்போதாச்சும் பண்ணுங்க. முதலமைச்சராக இருந்தீங்களே, இன்னைக்கு தேவர் ஜெயந்தியில் போய் அரசியல் பண்ணுறீங்களே, 3 மாசமா 4 மாசமா இருந்தீங்களே, அன்னைக்கு ஒரு கோரிக்கை பாரதிய ஜனதா கட்சிக்கிட்ட வச்சு இந்த ஜல்லிக்கட்டு பிரச்சனைலாம் நடக்கிறதுக்கு முன்னாடி எனக்காக இதை செஞ்சு கொடுங்க, தென் மாவட்டத்தில் நாங்கள் அதிமுகவோ இல்லை நான் அரசியல் பண்ணுறதுக்கு எனக்கு உதவும், அந்த சிந்தனை இல்லையே. எடப்பாடி டக்குன்னு யோசிச்சு ஓகே ரைட்டு, ஓ இப்படி வரீங்களா, ஏறி இப்போ நான் போடுறேன் பார் பாலுன்னு சொல்லிட்டு போட்டுட்டு இப்போ அவர் எல்பிடபிள்யூ கேட்டுனுக்கிறாரு.
யாரு நான் சொல்லி தான் போட்டதுன்னு யார் வேணாலும் கேட்டுக்கலாம்.
நான் சொல்லி தான் போட்டேன். அவர் போட்டவொடனே சிஎம் என்ன பண்ணிட்டாரு, ஐயோ இது என்னடா இது வேற மாதிரி போகுது, அதனால ஆமாம் நாங்களும் கேட்குறோம் அப்படின்ட்டாரு.
நாங்கள் வரவேற்கிறோம், நாங்களும் ஆதரவு.
இப்போ பிரச்சனை யாருக்குன்னா மோடிக்கு தான். ஒன்று பாரத ரத்னா குத்தா மதுரை தேனிக்கு வா, இல்லை ராமநாதபுரம்ல விடுவேன். நீ பாரத ரத்னா கொடுக்காம போயினா உங்களை பிரச்சாரம் பண்ண விட மாட்டேன் மக்கள். சரி, அங்கே வந்து ஐயா முத்துராமலிங்க தேவருக்கு உண்டான அந்த ஒரு பாரம்பரியமான அந்த ஃபாலோவர்ஸ் இருக்க தான் செய்கிறாங்க. அதனால் அவங்க இதெல்லாம் பார்ப்பாங்களே இந்த அரசியல்லாம் நல்லா ஜாலியாக இருக்க போது பாருங்க. நீங்கள் போக போக தேர்தல் போக போக
நயினாரும் பதில் சொல்லணும். அவங்க அவரை பிடிச்சி ஏன் இன்னும் கொடுக்கல?
ஆமாம் நயினாரும் சொல்லணும். நயினார் வந்து திமுக எதிர்ப்ப இப்போ அதெல்லாம் அப்புறம் பேசலாம். ஐயா முத்துராமலிங்க தேவருக்கு அது என்ன ஆச்சு, அது பாரத ரத்னா அது என்ன ஒரு இதுதானே, ஐயா விட பெரிய ஆளு நீங்களா அப்படின்னு கண்டிப்பாக கேட்பாங்க. ஃபர்ஸ்ட் வாட்டி இப்படி செல்லமாக கேட்பாங்க, ரெண்டாவது வாட்டி கையை பிடிச்சி வலிச்சு கேட்பாங்க, என்ன வருமா வராதா நீ பாட்டுன்னு வர போற, எப்போ தான் பொங்கல் வந்துருச்சு, நான் தேர்தலில் இந்த பக்கம் வந்து ஓட்டு கேட்கணுமா இல்லையா, அப்போ ஏதோ ஒரு உத்தரவாதம், நான் அந்த தாடி வச்சிருப்பாப்லையே டெல்லியில் வர சொல்லு அப்படின்பாங்க.
ஒரு 5 வருஷம் கழிச்சு தான் வருவீங்க.
பிரதமர்னு கூட அன்பாக கூட மாட்டாங்க. அதனால் நிறைய ஒரு சிறப்பான பிரச்சாரம்லாம் இருக்கும் இந்த வாட்டி நம்ம எதிர்பார்க்கலாம்.
ஆதவ் அர்ஜுனாவை நம்பாதீங்க, ஆதவ் அர்ஜுனாவே டிஎம்கேவோட ஸ்லீப்பர் செல் தான், நம்பிராதீங்க. மக்கள் நல கூட்டணியை போல தேர்ட் ஃப்ரண்ட்டை உருவாக்கி ஆளுங்கட்சி ஆட்சியை பிடிப்பதற்கு அனுப்பியிருக்கிறார்கள் ஆதவ் அர்ஜுனாவுடைய ஃபேமிலியிலேருந்து பாஜகவில் இருக்கக்கூடிய அவருடைய மைத்துனரே சொல்லியிருக்காரு, ஒரு பேட்டியும் கொடுத்துருக்காரு. எப்படி பார்க்குறீங்க சார்? இப்போ ஆதவ் அர்ஜுனாட்ட அவர் டிஎம்கேவை இவ்வளவு ஸ்ட்ராங்காக அடிக்கிறதெல்லாம் விஜய்க்கான பின்னணி ஒர்க்கில் அது போயிடுமா, ட்ராப்பா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. எப்படி பார்க்குறீங்க?
சரி, தமிழகத்தை பொறுத்தவரையிலும் மக்கள் நல கூட்டணி ஒன்று அமைச்சாங்க. அந்த கூட்டணி நிற்கும் பொழுது அந்த கூட்டணியில எல்லாம் வந்து விஜயகாந்தை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கிட்டாங்க. வைகோ வந்து தன்னுடைய நிலையெல்லாம் குறைத்து கொண்டு வராரு. திருமாவளவனுக்கு எல்லா முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கக்கூடிய தகுதியெல்லாம் இருந்தும் அவரும் அதை குறைச்சி மதிப்பிட்டு கொஞ்சம் சீட்டுகளை வாங்கிட்டு வராரு. கம்யூனிஸ்ட் தோழர்கள் உண்மையாக விசுவாசமாக வேலை செய்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. அந்த கூட்டணின்னு பார்த்தா அந்த கூட்டணிக்கு எந்த விதமான குறையும் கிடையாது. இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் ஒரு வலுவான கூட்டணி. கூட்டணி தான் முக்கியம் ஒரு தேர்தல் ஜெயிக்கணும்னா, அது மக்கள் நல கூட்டணி தான் வலுவான கூட்டணி,
அந்த காலகட்டத்தில் டிபேட்ஸ் எல்லாம் ஃபயராக இருக்கும்.
ஃபயராக இருக்கும். விஜயகாந்த் அவர்கள் வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஏபிள் பர்சனு அப்படின்ற மாதிரி வந்துட்டு இவரை நம்ம தேர்ட் ஃப்ரண்ட் போடுவோம்னு சொல்லிட்டு இப்போ இதுலேருந்து நம்ம வந்து ரெண்டு விஷயங்கள் வந்து கடந்த தேர்தல் வந்து தமிழகத்தில் ப்ரூவ் பண்ணியிருக்கு. மூன்றாவது அணிக்கு வேலை கிடையாது. இன்னொன்று, கூட்டணி என்பதை தாண்டி அந்த எதிர்ப்பு வாக்கு அரசியல எதிர்ப்பு வாக்கு கரெக்டாக வாங்குனீங்கன்னா தான் வெற்றி பெற முடியும். அப்போ அன்னைக்கு என்ன ஆச்சுன்னா, அதிமுக வந்து ஆளுங்கட்சியாக இருந்தது. ஆளுங்கட்சி திட்டங்கள் மூலமாக அவங்களோட வாக்கு வங்கியை வாங்கினா போதும், எதிரில் போகக்கூடிய ஓட்டு பிளவாச்சுன்னா திமுகவும் மக்கள் நல கூட்டணியும் பிளவு பண்ணி எடுக்கும்போது நம்ம வந்து திருப்பி ஆட்சிக்கு வருவோம் அப்படின்னு ஒரு வியூகத்தை அமைச்சாங்க. அந்த வியூகம் வெற்றி கொடுத்துச்சு அம்மையார் ஜெயலலிதா.
இத்தனைக்கும் அந்த சமயத்தில் 234லையும் ஒரே சின்னம்.
ஒரே சின்னம் ரெட்டலையை ஒண்டி போட்டு அவங்க வந்து போகிறாங்க. மிகப்பெரிய ஒரு வெற்றியை வந்து அவங்க சாதனையாக்குனாங்க. அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் கூட யோசிச்சு பார்ப்போம், இந்த மாதிரி ஒரு சம்பவம் முன்னாடி நடந்திருக்கு. ஒரு ஆட்சி இருக்கும் பொழுது அதை எதிர்த்து ரெண்டு பெரிய அணியாக நின்னா ஓட்டுகள் வந்து பிரிஞ்சுதுன்னா நம்ம ஒரு 40% வாங்கிட்டா மிச்சம் 60% அவங்களுக்குள்ள பிரிச்சுக்கிட்டோம். அது வந்து அவங்களுக்குள்ளே பிரிக்கும் போது நம்ம வந்து வெற்றியில் வந்து திருப்பி வர்றது 40-45% நம்ம வாங்கிட்டோம்னா நம்மளோட வெற்றி என்பது உறுதி செய்யப்படும் அப்படின்ற அந்த கணக்கு இருக்குது. அப்படி பார்க்கும்போது மார்ட்டின் அவர்களோட அவங்க வீட்டில் இருந்து சொல்லக்கூடிய அந்த கருத்து என்பது கரெக்டு தானே. இப்போ ஆதவர்ஜுனா வந்து டிஎம்கேவோட ஸ்லீப்பர் செல் தான், அவங்க தான் அவங்கள பிளான் பண்ணி அமைச்சிருக்காங்க. இன்னொன்று, இப்போது தவெகவோட கிராஃபை ஏற்றணும். தவெக கிராஃப் எங்கேருந்து ஏற்றணும்னா 0ல இருந்து 38% 40% வரையிலும் ஏற்றணும். வெற்றி என்பது 42% மேலே வாக்கு அரசியலில். ஒரு ஆவரேஜ் சொல்கிறேன் நான். 42லேருந்து 45 கூட போகும். இல்லை சம்டைம்ஸ் உங்களுக்கு க்ளோஸ் கார்னர் கண்டெஸ்ட்டில் 38 எடுத்தவங்க எதிர்கட்சியாகவும் 39 எடுத்தவங்க இல்லை 39 எடுத்தவங்க ஆளுங்கட்சியாக வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்போ இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது வாக்கு விகிதாச்சாரம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்னு பார்க்கும்போது அந்த டிவைட் அண்ட் ரூல் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இந்த பிளவுபட்ட எதிர்கட்சிகள் வாக்குகளை பிளவுபடுத்துகிற வேலையை வந்து ஆதவ் அர்ஜுனா செய்ய போகிறாரா? அப்போது தவெக வந்து ஜீரோவில் இருக்கிற தவெகவை ஒரு 25லேருந்து 30% அவர் கொண்டு வரணும். 40-45க்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா அது வாய்ப்பு இல்லைன்னு அவருக்குமே தெரியும். ஏன்னா அப்படி ஒரு வாய்ப்பு இருக்குமே. ஆனால் இந்த நேரத்துக்கு வேங்கைவயல் பிரச்சனை இருக்குது, அதுக்கப்புறம் வேறு சில பிரச்சனைகள்லாம் அண்ணன் திருமாவளவனுக்கு இருக்குது. கம்யூனிஸ்ட் தோழர்களை எடுத்த பிறகு தொழிலாளி பிரச்சனை, சாம்சங் பிரச்சனை, அவங்களுக்கும் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. மதிமுகவை பொறுத்தவரையிலும் சின்னதில் நம்ம சின்னத்தில் நிற்க விடுவாங்களா, கேட்டால் சீட்டு கொடுப்பாங்களா அப்படின்ற அந்த பிரச்சனை இருக்குது.
பாப்போம் சார், தேர்தல் திருவிழா எப்படி தொடங்குது, என்னென்ன வியூகங்கள் யார் வச்சிருக்கிறாங்க, எல்லாத மறைச்சே வச்சிருக்காங்கன்னா எதுவும் உள்ளே இருக்கா இல்லை வெறுங்கையாங்கிறது பிரிக்கும் போது தான் தெரியும்.
தெரியும்.
மக்கள் என்ன கணக்கில் இருக்காங்கன்னு பொறுத்து வந்து பார்ப்போம். உங்கள் நேரத்துக்கு பொறுத்தவரைக்கும் நன்றி சார்.
நன்றி.